மதுரை திருப்பரங்குன்றம் பகுதி பக்கம் அதிமுகவினர் ஒட்டின போஸ்டரால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்துது. அந்த போஸ்டரை பார்த்தவங்க எல்லாருமே படிச்சு பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிட்டாங்க. எய்ம்ஸ் நாயகனாமா வி வி ராஜன் செல்லப்பா. தமிழ்நாட்டில் மொத்தம் இரநூத்தி பத்து தொகுதி இருக்கான். அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வந்து வெற்றி பெற போகிறாங்களாம். இப்படியெல்லாம் ஒட்டி இருந்துச்சு. இதை பார்த்து தான் அங்கே இருக்கிற மக்கள் வந்து சிரிச்சுட்டு போகிறாங்க, என்னையா இப்படி போஸ்டர் அடித்து ஒட்டி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பிக்கை இருக்க வேண்டியதான், ஆனால் ஓவர் நம்பிக்கை இருக்கவே கூடாது, அது உடம்புக்கு ஆகாது. இப்போ இரநூத்தி பத்து தொகுதின்னு சொல்லி அவங்க வந்து அச்சடிச்சிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு இரநூத்தி பத்து இடங்கள் வெற்றி பெறுவோம், இரநூறு இடம் வெற்றி பெறுவோம், ஒரு தனி மெஜாரிட்டி ஆட்சி அமைக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஒரு நூற்றி பதினெட்டு இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணுவாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டு மேலே வந்து அந்த எத்தனை தொகுதி நம்ம வின் பண்ணுறாங்களோ அத்தனை தொகுதிகளை வந்து குறிப்பிடுவாங்க. பள்ளிக்கூடத்தில் மார்க் போடுவாங்க இல்லையா, டீச்சர்ஸ் மார்க் போடுவாங்கல்ல, அப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நூற்றுக்கு ஐம்பது, நூற்றுக்கு எழுபது, நூற்றுக்கு தொண்ணூறு, நூற்றுக்கு நூறு இப்படி போடும்போது அது நமக்கு வந்து தெளிவாக தெரியும். ஆனால் இங்கே நோட்டீஸ் அடித்து ஒட்டினவங்க இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தமே இரநூத்தி பத்து தொகுதி தான் இருக்குது, ஆனால் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அந்த இரண்டு முறை அந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் அறிவிச்சார் இல்லையா, அந்த வாக்குறுதி ஃபஸ்ட்டு ஒரு வாக்குறுதி அஞ்சு அறிவிச்சார், பின்னாடி வந்து ஒரு அஞ்சு வாக்குறுதி அறிவிச்சார். இதில் பத்து வாக்குறுதியில் ஒரு முக்கியமானதை மட்டும் அதில் அடிச்சிருக்காங்க. ஆணும் பெண்ணும் இருவரும் கட்டணமில்லா பேருந்து பயணம் போகலாம், மகளிருக்கு வந்து ஸ்கூட்டர் வந்து வழங்கப்படும், அதுக்கடுத்து வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுப்போம், இப் இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் நாயகன் திருப்பரங்குன்ற இதில் வந்து எய்ம்ஸ் நாயகன் வி வி ராஜன் செல்லப்பா அவர்களே அப்படின்னு சொல்லி ஒட்டியிருக்கு. இந்த நோட்டீஸ் ஒட்டுன அந்த இடத்த சுற்றியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பார்த்து ரசிச்சிருக்கிறாங்க, இப்படியும் வந்து அதிமுகவில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. சரி, அவங்க நினப்புக்கே நம்ம வந்து பேசினாலும் இரநூத்தி பத்து தொகுதி அப்படின்னு வந்து சொல்றாங்கல்ல, இரநூத்தி பத்து தொகுதி வந்து எந்த கான்பிடென்ட்ல அவங்க வந்து சொல்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாங்க. இரநூத்தி பத்து தொகுதி வெற்றி பெறுற அளவுக்கு அதிமுக பெரிய கூட்டணியில இருக்கா அப்படின்னா அந் அந்த அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வந்து கூட்டணி கிடையாது. இந்த இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இரநூத்தி பத்து தொகுதியை வெற்றி பெற அளவுக்கு இவங்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாங்க. அந்த மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி டிடிவி தினகரன். இப்போ எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி சேர்ந்த உடனே அவருக்கு பின்னாடி இருக்கிற தொண்டர்கள் பூராமே டிடிவி தினகரனை வெறுத்துட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் இருக்கார், அப்பனுக்கே துரோகம் பண்ணிட்டாரு அன்புமணி அப்படின்னு சொல்லி இப்போ அவருக்கும் வந்து ஓட்டு விழாது.
பிஜேபி இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னார்ல, மோடியோட சேர்ந்துருக்கோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஓட்டு போடாமல் விட்டு அதிகம் சொன்னாங்க சொன்னார்ல, அதே மாதிரி பிஜேபிக்குன்னு தனி செல்வாக்கெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது. யாராவது ஒருத்தர் மேலே ஏறி குதிரை சவாரி மட்டும்தான் அவங்க வந்து செய்வாங்க. ஒரு ப பத்து சீட்டு பாஞ்சு சீட்டு வாங்குவாங்க, அதில் ஏதோ ஒன்று ரெண்டு எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெறுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட இருபத்தி இருபதுக்கு மேலே ஒரு சீட்டுகளை வாங்கி ஒரு நாலு எம்எல்ஏக்கள் வந்து சட்டசபை போனாங்க. அவங்களுக்கு அவ அவ்வளவுதான். அதிகமான மக்கள் வந்து பிஜேபி வந்து விரும்ப மாட்டாங்க. கூட்டணி கட்சியினுடைய வாக்குகளை வாங்கி தான் இவங்க வெற்றி பெற்று உள்ள நுழைஞ்சாங்க. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்கா தமிழ்நாட்டில்? உண்மையிலே இருக்கா? இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமிக்குன்னு தமிழ்நாட்டில் செல்வாக்கெல்லாம் கிடையாது. அரசியல் கட்சி ரீதியாகவே அவருக்கு வந்து செல்வாக்கு கிடையாது. இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமியை ஒரு வேறு விதமாக தான் பார்ப்பாங்க. எப்படின்னா, சசிகலாவுக்கே துரோகம் பண்ணிட்டாரு, டிடிவி தினகரனுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னா எதிர்கட்சியாக இருக்கிறவங்களே வந்து பேசுவாங்க. இப்போ அதிமுக வந்து பிளவுபடுத்தின எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது இல்லை. ஒரு செல்வாக்கான தலைவருமே இல்லை எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து பொதுச் செயலாளர் பதவியில் இருந்தால் போதும் அப்படின்னு தான் அவர் வந்து நினைக்கிறாரு. மற்றபடி கட்சி வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவருக்கு வந்து கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தலைமைன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால அந்த இரட்டை இலை சின்னம் இருக்குல்ல, அதுக்கு விழுகிற வாக்குகள் தான் விழுமே தவிர மற்றபடி அவருடைய ஒரு ஒரு ஆளுமைக்காகலாம் ஓட்டெல்லாம் எங்கும் விழாது. அதிமுகவில் இருக்கிற முக்கியமான நபர்கள் அந்தந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி இப்படி ஆட்கள் இருக்காங்கன்னா அவங்க கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்காங்க. அவங்க அவங்க தொகுதியில் வெற்றி பெறுவாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இவர்களுடைய செல்வாக்கு இருக்கான்னா கிடையாது. அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு விழுகக்கூடிய செல்வாக்கு மட்டும்தான். G K Vasan G K வாசனுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அஞ்சு ஆறு பர்சன்டேஜ்லாம் வாக்கு பர்சன்டேஜ்லாம் கிடையாது. சும்மா ஏதோ ஒரு உப்புக்கு சப்பானி மாதிரி அதிமுகவோட ஒட்டிட்டு இருக்காரு. அதிமுகவோட தயவுல தான் அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாவே இருக்கிறாரு. அதற்கடுத்து வந்து ஏசி சண்முகம், பாரிவேந்தர் அப்படிலாம் இருக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள் அவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் அவங்களுக்கு வந்து வாக்குகள் இருக்கா அப்படின்னா கிடையாது. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி நாங்கள் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் நாங்கள் வந்து மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவை எதிர்த்து வந்து பேசுகிறாங்க. இப்போ நான் சொன்ன கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாம் பாருங்களேன், இவங்க பூரா திமுகவை எதிர்த்து பேசுறதுக்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிகள் வச்சுட்டார். நம்ம மட்டும் பேசினா ஒன்றும் பயன் இருக்காது, கொஞ்சம் எதிர்த்து பேசுறதுக்காக கொஞ்சம் ஆட்கள் வேணும்ல. அன்புமணி நல்லா பேசுவார், டிடிவி தினகரன் அழகா பேசுவார், ஏசி சண்முகம் வந்து என்னைக்காவது நாளைக்கு தான் பேசுவார், பாரி வந்துரு பேசவே மாட்டார், ஜி கே வாசன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பேசுவார், இவ்வளவுதான். ஏதோ திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு நம்ம ஒரு கூட்டணியை உருவாக்கணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணி உருவாக்கிருக்கார், எவ்வளவுதான். இருநூத்தி பத்து தொகுதிகளை வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை இருக்கா, இல்லை அவருடைய கூட்டணியினுடைய இது வலிமையாவது இருக்கான்னா எதுவுமே கிடையாது, சுத்தமாக கிடையாதுங்க. அதுவும் ராஜன் செல்லப்பா அவர் நிற்கக்கூடிய தொகுதியிலே தோத்து போவார். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் அந்த நோட்டீஸ் அடித்து ஒட்டி இருக்கிறாங்க, இருநூத்தி பத்து தொகுதிகளில் நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், எய்ம்ஸ் நாயகன் பி வி ராஜன் செல்லப்பா அப்படிங்கிறாங்க. எய்ம்ஸு எப்போ கொண்டு வந்தது? கிட்டத்தட்ட ஒன்பது வருஷத்துக்கு மேலே இருக்குமா? இன்னும் அப்படியே தான் கிடக்கு. தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் வந்த அந்த காலகட்டத்தில் வெளி மாநிலங்களில் அதே எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு கட்டி முடிச்சு அவங்கள திறப்புலாவே நடத்திட்டாங்க. அதிமுக ஆட்சி முடிஞ்சு இப்போ திமுக ஆட்சி முடிய போது இன்னும் எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனால் எய்ம்ஸ் நாயகனா மாறிட்டாரு ராஜன் செல்லப்பா. முரண்பட்ட கருத்துக்களை கொண்டு எல்லாரையும் ஒரு கூட்டணிகளை கொண்டு வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இரநூத்தி பத்து தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னா இது சாத்தியமா? இது நடக்குமா? இது இது அவங்களுக்கே வந்து தெரியும், முடியாதுன்னு தெரியும். ஒரு பக்கம் இரநூறு தொகுதிகளை வெற்றி பெறுவோங்கிறாங்க, இரநூத்தி பத்து தொகுதி வெற்றி பெறுவோங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அறுதி பெரும்பான்மை இடங்களை வென்று நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், இது ஆட்சி அமைப்போம் அப்படின்னு வந்து சொல்றார். அவங்க எல்லாருமே வந்து மக்களை திசை திருப்பதற்காக நடத்துகிற நாடகம் தானே தவிர அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு காலச்சூழல் இதுவரையிலும் உருவாகலை. அதிமுக திமுகன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா ஒருத்தர் ஜெயிப்பாங்க. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால மக்கள் வந்து திமுக மீது ஒரு வெறுப்புணர்வோடு இருக்கிறாங்க. ஆளும் அரசு வந்து இந்த மாதிரி விலைவாசி எல்லாம் உயர்த்திருச்சு, இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால வந்து மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்க ஓட்டுகளை பூரா வாங்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காரானா கண்டிப்பா கிடையாது. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக பக்கம் கொண்டு வர்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை கிடையாது. இப்ப தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி, இப்ப ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, திமுகவை எதிர்த்து தான் விமர்சனங்களை நிறைய வைக்கிறாங்க. அதுல பிஜேபி நோக்கியும் அதிமுக நோக்கியும் விமர்சனம் வைக்கிறாங்க. அப்ப திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் யாரை நோக்கி போகும்? டிவிகே இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து பங்கு போட்டுக்குருவாங்க திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு. அப்ப எப்படி இருநூத்தி பத்து தொகுதிகளை வெற்றி பெறுவாங்க? இருநூத்தி பத்து தொகுதின்னு சொல்லி நீங்க அந்த அச்சடிச்சதே தவறாதான் இருக்கு. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
கீழே மொத்தம் எவ்வளவோ அதை போடணும். அதுக்கு மேலே தான் எத்தனை தொகுதிகளை நம்ம வந்து வென்றெடுக்கிறோமோ அந்த தொகுதியினுடைய எண்ணிக்கை போடணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இரநூத்தி பத்து தொகுதி நாங்கள் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அதுதான் வந்து முறையாக போடணும். இப்போ இங்கே என்ன போட்டிருக்காங்க, இரநூத்தி பத்து தொகுதியை கீழே போட்டு மேலே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை போடுறாங்க. இதை பார்க்குறவங்க இப்போ என்ன நினைப்பாங்க, வழியில் போகிறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? அப்போ இப்படியும் போடலாமோ அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்க. ஆக மொத்தம் அதிமுகவினர் திருப்பரங்குன்றத்தில் ஒட்டுன நோட்டீஸை பார்த்து சிரிக்கலாமே தவிர அதை வந்து இது மாதிரி நடக்கும் அப்படின்னா யோசிக்கவே முடியாது. நன்றி, வணக்கம்.